Hi friends, welcome back to my channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அன்லக்கி கேர்ள் serial review. டிராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க டிராமாக்குள்ள போலாம். போன எபிசோட் லாஸ்ட்ல நந்தினி வீட்டுக்கு அவளோட புருஷன் வந்து நின்றுப்பா. அவனை பார்த்து அவளுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். அப்படியே உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிரும். என்ன நந்தினி, என்னை பார்த்ததுல உனக்கு ரொம்ப ஹாப்பியா என்ன அப்படிங்கிற மாதிரி இவளை அப்படியே நெருங்கி வரா. உடனே இவளுக்கு ரொம்ப பயமாயிடுது. உடனே அவனை வெளில தள்ளி கதவை சாத்திடுறா. உடனே இவன் கத்துறான், ஏய் என்னடி திமுறா, ஒழுங்கு மரியாதையா கதவை தொற, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் கத்திட்டு இருக்கான். இவளுக்கு ரொம்ப அழுகழுகையா வருது. வாயில கைய வச்சுட்டு அழுதுட்டு இருக்கா எதுவுமே சொல்லாம. இப்ப நீ எஸ்கேப் ஆயிருக்கலாம் நந்தினி, அதான் நீ இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, இனிமே அடிக்கடி உன்னை வந்து உன் புருஷன் வந்து பாப்ப சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து திமுறா போறான். இவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இங்கேயும் இவன் வந்துட்டானாங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா. அப்படியே இங்க குணால தான் காட்டுறாங்க. அவ ரூமுக்கு வரா. அங்க வந்து பார்த்தா அந்த இடம் ஃபுல்லா அவ்வளவு அழகா டெக்கரேட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் யாரு பண்ணிருப்பா? நம்மளோட மௌலி தான். அழகா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணிட்டு இவன் பக்கத்துல வந்து நிக்கிறா. அவளா ஹக் பண்றா. ரொம்ப ரொமான்டிக்கா டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அவன் கிட்ட வந்து அப்படியே நெருங்கி வரா. I think ஒண்ணு மனா இருக்கிறதுக்கு தான் வரா போல. ஒரு பொண்ணே வந்து வெக்கத்தை விட்டுட்டு தான் புருஷன் கிட்ட இவ்வளவு ரொமான்டிக்கா இருக்க வரும்போது அவன் வந்து கொஞ்சம் கூட யோசிக்க மாட்றான். அவ பக்கத்துல வந்து அவ கூட நெருங்கி இருக்கும்போது கூட அவனோட கண்ணுக்கு நந்தினி தான் தெரியறா, மௌலி தெரியல. உடனே இவனுக்கே வந்து கண் அப்படியே கன்ஃபியூஷன் ஆயிடுது. நம்ம இப்ப மௌலி கூட இருக்கமா இல்ல நந்தினி கூட இருக்கமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே பதட்டத்துல மௌலிய புடிச்சு அப்படியே தள்ளி விட்டுருவான். அவ கட்டில்ல போய் விழுந்துடுவா. இவளுக்கு ஒண்ணுமே புரியாது, இவன் ஏன்டா இப்படி ரியாக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஷாக்கிங்கா பாத்துட்டு இருப்பா. இவன் உடனே பின்னாடி திரும்பிட்டு நம்மளுக்கு என்னதான் நடக்குது, நந்தினியே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பி பார்த்தா கட்டில்ல வந்து மௌலி இருக்கா. ஐயோ நம்ம நந்தினின்னு நினைச்சு மௌலியை தான் கீழே தள்ளி விட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சாரி கேக்குறான். I'm really sorry Mouli, நான் வேணும்னு பண்ணலமா, நான் வந்து ஏதோ டென்ஷன்ல இருந்தேன், அதனாலதான் நான் வந்து அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. உடனே இவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. என்ன குணால் ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ வந்து மறுபடியும் பேச வரும்போது, அப்புறம் நான் உன்கிட்ட இந்த மாதிரிலாம் ஒண்ணு மண்ணா இருக்கணும்னு நான் நினைக்கல, இப்போதைக்கு எனக்கு அந்த மாதிரி மூடு இல்ல, புரியுதா, எனக்கு கொஞ்சம் தனியா விடு பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு அங்கிருந்து போறான். இவளுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த இடத்துலயே உடைஞ்சு விழுந்து அப்படியே வந்து ரொம்ப கண் கலங்கிட்டு இருக்கா. நம்ம மௌலிய பார்க்கத்தாங்க ரொம்ப பாவமா இருக்கு. வெளியில வந்த குணால் வந்து அவனுக்கும் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. நம்ம என்னதான் பண்ணிட்டு இருக்கோம், இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும், நம்ம எதுக்கு வந்து இந்த நந்தினியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம், இப்ப நம்ம மௌலிகிட்டயே ரொம்ப கோவப்பட ஆரம்பிச்சிட்டோமே, இதெல்லாம் ரொம்பவே தப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இவன் திங்க் பண்ணிட்டு இருக்கான். இங்க அப்படியே நந்தினியுமே வந்து குணால மட்டுமே நினைச்சு நினைச்சு உருகிட்டு இருக்கா. அடுத்த நாள் ஆகுது. பெட் காஃபி எடுத்துக்கிட்டு நம்ம குணால நோக்கி நம்ம மௌலி வரா. உடனே அவளை பார்த்து அவனுக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு. I am really sorry Mouli, நீ எதுவும் நினைச்சுக்காத, நேத்து நைட்டு வந்து நான் அந்த மாதிரி நடந்துகிட்டதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவளும் புரிஞ்சுக்கிறா, இவ வந்து என்ன சொன்னாலும் இந்த பொண்ணு நம்புறாங்க, அந்த அளவுக்கு வந்து அவன் மேல அவ்வளோ லவ் வச்சிருக்கா. ஆனா அவனுக்கு தான் இது புரியவே மாட்டேங்குது. பரவாயில்ல குணால், எனக்கு தெரியும் நீ ஏதோ ஒரு மன கஷ்டத்துல இருந்திருப்ப, ஆனா என்னன்னு தான் என்கிட்ட நீ சொல்ல மாட்ற, அதனாலதான் நான் வந்து அதை பெருசா எடுத்துக்கல, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல மனைவியா அவன் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கா. இவ என்னதான் வந்து வெளியில வந்து ரொம்ப நார்மலா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் மனசளவுல அவளுக்கு அந்த வருத்தம் இருக்கதான் செய்யுது. ஆனா குணால்கிட்ட தான் அதை காட்டிக்க மாட்றா. நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை நோக்கி தானே போவோம், அவங்க கிட்ட போய் ஷேர் பண்ணுவோம். அதே தான் வந்து மௌலியும் பண்றா. அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நந்தினி வீட்டுக்கு தான் போறா. அவகிட்ட போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கா, என்னன்னே தெரியல மௌலி, இப்பெல்லாம் வந்து குணால் கிட்ட நிறைய மாற்றம் தெரியுது. அவன் ஃபர்ஸ்ட்லாம் இப்படி இருக்க மாட்டான் தெரியுமா, என்கிட்ட எவ்வளவு பாசமா இருப்பான், அன்பா இருப்பான், எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பான், என்கிட்ட அவ்வளோ ரொமான்டிக்கா பேசுவான், ரொமான்டிக் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஆனா இப்ப நானே அவன் கூட நெருக்கமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சா கூட அவன் என் பக்கத்துல கூட வரமாட்றான். அவன் கிட்ட நிறைய நிறைய மாற்றம் தெரியுது. அவன் மனசுல ஏதோ ஒண்ணு வச்சிருக்கான், ஆனா என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்றான். எனக்கு வந்து என் லைஃப்ல வந்து என்ன நடக்குதுன்னே புரியல, எனக்கு என்னோட சந்தோஷம் எல்லாமே என்னை விட்டு போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு நந்தினிட்ட சொல்லிட்டு இருப்பா. ஆனா அவளுக்கு தெரியாது, அவ சந்தோஷம் அவளை விட்டு விலகி போனதுக்கு காரணமே இந்த நந்தினி தான்னு சொல்லிட்டு உடனே நந்தினி வந்து அவளுக்கு வந்து ஒரு மாதிரியா இருந்தாலும் அவ நார்மலா பேசுறா, இவளுக்கு வந்து அட்வைஸ் சொல்லிட்டு இருக்கா. இந்த பாரு மௌலி, நீ ஒன்னும் வருத்தப்படாத, எனக்கு தெரிஞ்சு குணாலுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், I think ஹாஸ்பிட்டல்ல கூட ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், அதனாலதான் இவர் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காரு போல, கண்டிப்பா அவர் உன்கிட்ட திரும்ப வருவாரு, உன்கிட்ட நல்லபடியா பேசுவாரு, பழைய மாதிரிலாம் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலா நாலு வார்த்தை பேசிட்டு இருக்கா. சரி ஒரு நிமிஷம் இரு, நான் உனக்காக சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அதெல்லாம் ஒண்ணு வேணாம், உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன், சரி ஒரு நிமிஷம் இரு, குணாலுக்கு கால் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து வீடியோ கால் பண்ண ஆரம்பிச்சிடுறா. அவளே சும்மா இருந்தாலும் நம்ம மௌலியே வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு தான் சொல்லணும். உடனே கால் பண்ணி குணால்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கான். அவன் கார்ல வந்துட்டு இருக்கான். குணால், உனக்கு தெரியுமா நான் எங்க இருக்கேன்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு சொல்ல, நீ எங்க இருக்க போற, வீட்டுலதான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சனை பார்க்க வந்திருக்கேன், அவங்க யாருன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வீடியோ கால்ல நந்தினியை வந்து காட்டிடுறா. உடனே அதை பார்த்து அவனுக்கு ஒரு மாதிரியா ஆயிடுது. நந்தினியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு வந்து சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, அப்படிதான் இருக்கு. ஒரு மாதிரியா அப்படியே சைலண்டா ஆயிடுறான். ஏய் குணால், என்ன ஆச்சு? நான் வந்து நந்தினி வீட்டுல இருக்கேன்னு சொல்றேன், ஒண்ணுமே பேசாம இவ்வளவு அமைதியா இருக்கியே அப்படின்னு சொல்ல, உடனே அவன் எதுவுமே பேசாம மௌலி நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் தான் இவ சொல்றா, ஆமா எனக்கும் ரொம்ப டைம் ஆயிடுச்சு நந்தினி, நானும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், உங்களை நான் அப்புறம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மௌலியை அந்த இடத்த விட்டு போயிடுறா. இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. அவனுக்கு எங்க பார்த்தாலும் நந்தினியை பாக்குற மாதிரியே இருக்கு. ஒவ்வொரு சின்ன விஷயத்த பார்க்கும் போதும் நந்தினி அந்த இடத்துல இருக்கிற மாதிரியே இருக்கு. நந்தினியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான். ரொம்ப டிப்ரெஷனுக்கே போயிடுறான் அவளை நினைச்சு நினைச்சு. இங்க அப்படியே நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ ஒரு பக்கம் தூண்ல சாஞ்சிக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா. ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. நம்மளோட லைஃப்ல இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பண்றது சரியா தப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் வந்து அவளோட மனசாட்சி வந்து ஒண்ணு பேசுற மாதிரி காட்டுறாங்க. உடனே அந்த மனசாட்சி சொல்லுது, இந்த பாரு நந்தினி, என்ன இவ்வளவு திங்க் பண்ணிட்டு இருக்க, உன் லைஃப்ல ஒரு பொக்கிஷம் மாதிரி தான் குணால் உனக்கு கிடைச்சிருக்காரு. அவரு வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னோட லைஃபே ரொம்ப அழகாக ஆரம்பிச்சிச்சு. அவரை மாதிரி இந்த லைஃப்ல உன்னை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லை. அவர் தான் உன்னோட லைஃப் பார்ட்னரா இருக்கிறதுக்கு தகுதியானவர். எனக்கு தெரிஞ்சு அவருக்கும் உன் மேல அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, உனக்கு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன வேணும், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒன்னா சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பு தப்பா வந்து அவனோட மனசாட்சி வந்து சொல்லிட்டு இருக்கு. இவளுக்கும் அது சரின்னு படுதா என்னன்னு தெரியல. அப்படியே அந்த மனசாட்சியே பார்த்துட்டு இருக்கும் போது டக்குன்னு இன்னொன்னு ஒரு மனசாட்சி வர மாதிரி காட்டுறாங்க. அது வந்து நல்ல மனசாட்சி போல. உடனே அது சொல்லுது, இந்த பாரு நந்தினி, அவ சொல்றதெல்லாம் நீ கேட்காத, நீ வந்து உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட புருஷனையே அவன் மேல காதலிச்சிட்டு இருக்க, இது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். உன்னோட ஃப்ரெண்டு வந்து உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா, அவளோட நம்பிக்கைக்கே நீ துரோகம் பண்ற, இது எவ்வளவு பெரிய அசிங்கமான விஷயம் தெரியுமா, இப்பெல்லாம் நீ பண்ணாத, இது ரொம்ப பெரிய பாவம். ரொம்ப சந்தோஷமா இருக்கிற கணவன் மனைவியை பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப பாவம் நந்தினி, நீ அவ சொல்றதை கேட்காத, அவங்க லைஃபை விட்டு நீ விலகிறது தான் நல்லதுங்கிற மாதிரி அந்த நல்ல மனசாட்சி சொல்லுது. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நந்தினி வந்து போதும் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கத்துறா. அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆகுது. நம்ம என்னதான் சொல்றது, ஏன்னா அவ மனசுல ரெண்டு விதமான ஒரு தாட் வந்து இருக்கு. ஒண்ணு, குணால் அவளுக்கு வேணும், அவன் கூட வந்து வாழ்ந்தா நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் வருது. இன்னொன்னு பக்கம் மௌலிக்கு நம்ம துரோகம் பண்றோமே, அவளோட புருஷனை நம்ம எடுத்துக்கிறது பெரிய தப்பு, பாவங்கிற விஷயமும் அவளுக்கு தெரியுது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு அவ படாத பாடுபட்டுட்டு இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது. இதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள்.